ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் திரு விநாயகமூர்த்தி அவர்களே, ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் திரு நடராஜன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற கழகத்துடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் செஞ்சியார் அவர்களே, மாவட்ட கழகத்துடைய இணை செயலாளர் திருமதி ஆனந்தி அண்ணாதுரை அவர்களே, மற்றும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு மனோகரன் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட அண்ணா தொழிற்சங்கத்துடைய செயலாளர் திரு கோகுல் திரு பாஸ்கரன் அவர்களே, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப செயலாளர் திரு கோகுல்ராஜ் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஒன்றிய கழகத்துடைய பொறுப்பாளர்களே, நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய கூட்டத்துடைய நோக்கம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் பேசினாங்க, உங்களுக்கு ஏற்கனவே அந்த செய்தி தெரியும். நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடியார் அவர்கள் வர இருக்கின்ற 10, 11 2 நாட்கள் விழுப்புரம் மாவட்டத்திலே பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார்கள். அடுத்த வாரம் வியாழன், வெள்ளி 2 நாட்கள் இங்கே மயிலம் தொகுதி, நம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற 6 சட்டமன்ற தொகுதியிலும் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார். ஒரு நாளைக்கு 3 தொகுதி. முதல் நாள் விழுப்புரம், விக்கிரவாண்டி, திண்டிவனம். இரண்டாவது நாள் 11/7/25, அதாவது அடுத்த வெள்ளிக்கிழமை. அடுத்த வெள்ளிக்கிழமை முதல் கூட்டம் வானூர் 4 மணிக்கு. இரண்டாவது கூட்டம் இங்கே நாட்டாமங்கலத்தில் மாலை 5 மணி. மூன்றாவது கூட்டம் செஞ்சி. ஆகிய வருகை தந்திருக்கின்ற நிர்வாகிகள் இந்த பிரச்சார கூட்டம் எப்படி அமைய வேண்டும்? முதல் கூட்டம், இந்த பிரச்சார கூட்டத்தை மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற கோஷத்தோடு முதல் கூட்டத்தை கோயம்புத்தூரிலே கொடுத்திருக்கிறார், ஆரம்பிக்கிறார் 7ஆம் தேதி. இரண்டாவது கூட்டம் ஏன் விழுப்புரத்துக்கு கொடுத்துருக்கிறாரு, ஏன் மதுரை கொடுத்துருக்கலாம், திருச்சி கொடுத்துருக்கலாம், திருநெல்வேலி கொடுத்துருக்கலாம், சென்னை கொடுத்துருக்கலாம், மிகப்பெரிய மாநகரெல்லாம் இருக்கு. ஆனா எல்லாத்தையும் தவிர்த்துட்டு இந்த விழுப்புரம் மாவட்டத்திற்கு அழைத்திருக்கிறார் என்றால் இந்த மாவட்டத்தின் மீது அவர் வைத்திருக்கிற நம்பிக்கை, உங்கள் மீது நிர்வாகிகள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை, விழுப்புரத்திலே கொடுத்தால் விழுப்புரத்தில் இருக்கிற தொண்டர்கள் இந்த பிரச்சார கூட்டத்தை பிரம்மாண்டமாக எழுச்சியாக உற்சாகமாக நடத்துவார்கள்.
நம்பிக்கையிலே நம்மை நம்பி இந்த கூட்டத்தை, ஆரம்ப கூட்டத்தை நம்மிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை செயல்படுத்துவதன் மூலமாக நாம் இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்த வேண்டும். அதிலும் குறிப்பாக மயிலம் ஒன்றியம், மயிலம் தொகுதி முதல் முதலாக நாட்டார் மங்கலத்திலே நம்முடைய பொதுச் செயலாளர்கள் பேச இருக்கிறார். இதுவரை இந்த 6 கூட்டத்திலையும் மயிலத்தில் நடைபெற்ற கூட்டம் தான் பிரம்மாண்டமாக இருந்தது என்ற பெயரை நீங்கள் பெற்றுக் கொள்ள வேண்டும். இதுவரை மயிலம் தொகுதியிலே இப்படி ஒரு கூட்டம் நடைபெற்றதில்லை, இனி நடைபெறுவதும் போவதில்லை என்ற அளவிற்கு நம்முடைய கழக நிர்வாகிகள் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும். என்ன இது ஒரு வருஷம் இருக்குது, இதுக்குள்ளே பிரச்சாரம் ஆரம்பிச்சுட்டாங்கன்னு எல்லாம் நினைக்கிறீங்க. ஒரு வருஷம்லாம் இல்லை. 2025ல இன்னைக்கு 6 வருஷம், 7வது மாசம் ஓடுது. 7வது மாசம் முடிஞ்சு போச்சு. இன்னும் இந்த ஆண்டுல இன்னும் 5 மாசம் தான் இருக்கு. அதுக்கப்புறம் ஜனவரியில ஒரு மாசம், அடுத்த மாசம் 2026 பிப்ரவரி 2வது மாசம் தான் தேர்தல் அறிவிச்சிருவோம். ஆக நமக்கு இருக்கிறது இன்னும் 6 மாசம் தான் தேர்தலுக்கு, 6 மாசம் தான் இருக்கு. அதுலேயே நடுவில் தீபாவளி வந்துடும், கிறிஸ்துமஸ் ஹாலிடே வந்துடும், ஸ்கூல்லாம் லீவ் விட்டுருவாங்க. ஸ்கூல் திறந்த 2வது நாள் 4வது நாள்லேயே திரும்ப லீவ் விட்டுருவான். பொங்கல் ஹாலிடே சொல்லுவாங்க. பொங்கல் விடுமுறை, பொங்கல் முடிஞ்ச உடனே பொங்கல் ஸ்டார்ட் செய்யறதுக்குள்ள நமக்கு தேர்தல் அறிவிச்சிருவாங்க. ஆக நமக்கு நேரம் குறைவாக இருக்கிறது. இன்னைக்கு ஆளுகின்ற இந்த மக்கள் விரோத ஆட்சி, ஸ்டாலின் அரசு இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு, பத்திரிகையிலும் தொலைக்காட்சியிலும் கையில் வைத்துக் கொண்டு, பணத்தை வைத்துக் கொண்டு எப்படியாவது ஆட்சியை பிடித்து விடுவோம் என்று பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். அவங்க அப்பா கருணாநிதியாலே முடியல. இதுவரை திமுக ஆட்சிக்கு வந்து 5 ஆண்டுக்கு பிறகு மீண்டும் ஆட்சிக்கு வந்ததாக சரித்திரமே இல்லை. 2006 2011 5 ஆண்டு காலம் கருணாநிதி ஆட்சி. சும்மா இல்லை. தளபதி கொடுத்தாரு, 2000 தளம் சொன்னாரு, ஏதாவது முட்டோடா போட்டார், எல்லாம் பண்ணா என்னமோ கொடுத்தாரு. கடைசியில என்ன ஆச்சு? 2011 எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்தது திமுக, தோற்கடிக்கப்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் தோற்கடிக்கப்பட்டு எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்தது திமுக. அந்த திமுக இன்னைக்கு ஸ்டாலின் வாய்ஸ் அவுட் விடுறார். நாம் 31ல இருப்போம், 36ல இருப்போம், 41ல இருப்போம், 56ல இருப்போம், இருப்போம் இருப்போம், பார்க்கதானே போறோம். உங்க அப்பா கருணாநிதியாலே முடியல. 100 கருணாநிதி வந்தாலும் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரப்போவது இல்லை.
முடியாது. ஆனா அதே நேரத்துல திமுக வராது. நான் எல்லாத்தையும் டெய்லி போன்ல பார்த்துட்டேன், யூடியூப்ல பார்த்துட்டேன், எல்லா தொகுதியிலும் அண்ணா திமுக ஜெயிக்கும்ன்றாங்க. அது நம்ம விழுப்புரம் மாவட்டத்துல 6 தொகுதியும் ஜெயிக்கும்ன்றாங்க சொல்றாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் நீங்க இருந்தீங்கன்னா இப்போதான் நம்ம கூடுதல் எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமா இருக்கணும். 2 மடங்கு நம்ம விழிப்போடு பணியாற்றணும். மெத்தனமா இருந்தோம்னா ஆபம் நினைக்கிறாங்க. 24 மணி நேரத்துல ஒரு அரசியல்ல எவ்வளவு ஒரு மாற்றம் வேணுமானாலும் வரும், நடக்கும். அதெல்லாம் கருத்து கணிப்பு சொல்லிட்டான், அது ஒரு இதுதான், ஒரு அளவுகோல் தான், அதுவே முடிவில்லை. அதை நம்பி அலட்சியமா இருந்துடாதீங்க. ஒரு அளவுகோல், மக்களுடைய மனநிலை எந்த அளவுக்கு இருக்குன்னு ஒரு அளவுகோல் அது. மக்கள் இன்னைக்கு தெளிவா இருக்கிறான். மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கிறது. மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. என்னோட உங்களுக்கு நல்லா தெரியும், மக்கள் மத்தியில இந்த ஆட்சியின் மீது கடுமையான அதிருப்தி இருக்குது. எல்லா தரப்பு மக்களும் இன்னைக்கு இந்த ஆட்சியின் மேல ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. வருத்தம் இருக்குது, கோபம் இருக்குது. ஏன் திமுக கட்சிக்காரங்களுக்கே கோபம் இருக்கு. என்ன சொல்றான், ஏன் உங்க ஊர்லயே சொல்லிருப்பாங்க உங்க நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் சொல்லி நம்ம ஐயோ இந்த ஆட்சி வரக்கூடாது, மீண்டும் வரக்கூடாது, எங்களை பார்ப்பாங்க, என்ன பார்த்தாங்களா இல்லையா, என்னெல்லாம் பார்த்துருக்காங்க திமுக என்ன நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஒரு முக்கியமான ஒரு பேரை சொல்லக்கூடாது, பதவியும் சொல்லக்கூடாது, பாவம் அவர் மாட்டிப்பாங்க. ஒரு மீட்டிங்ல இப்ப நாங்கள் போனோம், பார்த்தோம், பக்கத்துல பார்த்தோம். முக்கியமான நபர், அதுவும் வட மாவட்டத்துல இல்லை, எங்க தென் மாவட்டத்தை சேர்ந்த முக்கியமான மாவட்டத்தை சேர்ந்தவர், தென் மாவட்டத்தை சேர்ந்தவர். தென் மாவட்டத்துல அண்ணா திமுக 4ஆ போச்சு, 5ஆ போச்சு, 3ஆ போச்சுன்னு சொல்றாங்க. அந்த மாவட்டத்திலிருந்து வந்த அந்த முக்கிய நபர், திமுக முக்கிய தலைவர் சொல்றார், அண்ணா திமுக ஜெயிக்கும், ஜெயிப்பது கடினம் என்பதும் இல்ல, திமுக சுலபமா ஜெயிக்கும் நிலைமையும் இல்ல. அவர் சொன்ன வார்த்தை, அண்ணா திமுக ஜெயிக்காது என்ற நினைக்கிறதும் தவறு. அண்ணா திமுக ஜெயிக்கும் சொல்றாரு. அந்த வார்த்தை சொல்றதுக்கு திமுக சுலபமா ஜெயிக்கும் நினைக்கிறதும் நடக்காது. சொன்ன வார்த்தை பல பேர் சொல்றாங்க, என்ன நீங்க தான் அடுத்த ஆட்சி விட்ட போறீங்க. ஐயோ, இந்த படுவாய்கள் இந்த குடும்பத்தை விட்ட போறீங்க. திமுக காரன் கட்சி மேல கோபம் இல்ல, யார் மேல கோபம்? ஸ்டாலின், ஸ்டாலின் குடும்பத்து மேல கோபம் திமுக காரனுக்கு. தன்னை தவிர வேற யாரும் குழைக்க கூடாது, யாரும் காசு பார்க்கக்கூடாது, அவங்களுடைய குடும்பம் கொள்ளையடிக்கணும். அதான் நீங்க நம்மளை விட அவன் தான் சொல்றான், நம்மளை விட அழகா சொல்றான், நல்லா சொல்றான். அந்த குடும்பத்தை விட்ட போறீங்க சொல்றான். தொண்டன்ல இருந்து தலைவன் வரைக்கும் சொல்றான் திமுக. அதாவது மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஆட்சியிலே செய்திருக்கிற, செய்ய தவறியிருக்கிற குறைபாடுகள், லஞ்ச லாவணியம், எது எடுத்தாலும் காசு தான். பணம் இல்லாம எதுவுமே கிடையாது, பணம் இல்லாம எதுவுமே கிடையாது. எங்க பார்த்தாலும் கஞ்சா, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. ரோட்லயும் பெண்ணு போக முடியல, வீட்லயும் நிம்மதியா இருக்க முடியல, பாதுகாப்பு இல்லை. ஸ்கூலுக்கு போற பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, வேலைக்கு போற பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. 8 வயசு குழந்தைய ஒரு சப் இன்ஸ்பெக்டர் கற்பழிக்கிறோம். 8 வயசு பொண்ணு போன வாரம் ஒரு எஸ்ஐயை கற்பழிக்கிறான்னா அப்ப எங்க போய் சொல்றது? 80 வயசு ஆயாக்கும் கற்பழிப்பு. 80 வயசு ஆயா கற்பழிக்கிறான்னா என்ன? கஞ்சா, போதை, போதை தலைக்கேறி தான் என்ன பண்றேன்னே அவனுக்கு தெரியல. தமிழ்நாடு முழுவதும் போதை, கஞ்சா போதை. இதுதான் இந்த ஆட்சி செய்திருக்கிற சாதனை. விலைவாசி கடுமையா உயர்ந்திருக்கிறது. எடப்பாடி அவர் ஆட்சிக்கு இன்னைக்கு விலைவாசி என்ன? எல்லா பொருள் விலைவாசும் உயர்ந்து போச்சு, உயர்ந்திருக்கு. வேலை வாய்ப்பு கிடைக்குதா? இங்க வந்திருக்கீங்க, யாருக்காவது ஒருத்தருக்காவது அரசாங்கத்துல வேலை கிடைச்சிருக்குதா? உங்க குடும்பத்துல யாருக்காவது கிடைச்சிருந்தா சொல்லுங்க பார்ப்போம். யாருக்கும் வேலை வாய்ப்பு கிடையாது. இந்த 4.5 வருஷத்துல என்ன சொன்னாங்க தேர்தலில்? 5 லட்சம் பேருக்கு வேலை தருவோம்னாங்க. 5000 பேருக்கு கூட வேலை கொடுக்கல. இதுதான் இந்த அரசு. வேலை கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் ஓய்வு பெறணும் அரசு வேலை, அரசு ஊழியர்கள். அந்த வேலைக்கு நீ ஆள் எடுக்காட்டாலும் பரவாயில்ல, என்ன பண்ற? அந்த வேலையை சரண்டர் பண்றோம். இனி இந்த வேலை வேணாம், ஓய்வா வேணாம், ரிட்டையர் ஆயிட்டாரா அது வேணாம், அந்த வேலையை மட்டும் ரத்து செய்யணும். அட்டண்டரா தேவையில்லை, அதை சரண்டர் செய்யணும். பெருக்கிறவங்களா தேவையில்லை, சரண்டர் செய்யணும். இப்படி பண்ணிட்டு இப்ப அந்த வேலைக்குள்ள யாரும் போடுறா? தினக்கூலி 200 ரூபாய் 300 ரூபாய், இல்லைன்னா 10,000 ரூபாய் தொகுப்பூதியம். 10,000 ரூபாய் தொகுப்பூதியம் கொடுத்து 7,000 ரூபாய் கொடுப்போம், 3,000 ரூபாய் தனியார் எடுக்கிறோம். இதுதான் இந்த ஆட்சியில நடக்குது. இதெல்லாம் நமக்குள்ளே பேசியிருந்தா போதுமா? இதெல்லாம் நீங்க மக்கள்கிட்ட போய் சொல்லணும். தினந்தோறும் மக்களை பார்க்கணும். இன்றையிலிருந்து, இப்போதிலிருந்து, இந்த நிமிடத்திலிருந்தே நாம் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கணும்.
உங்க கிராமத்துல உங்க கிளையில என்ன நடக்குதுன்னு பாருங்க. பக்கத்து கிராமத்துல என்ன நடக்குதுன்னு நீங்க பார்க்க வேண்டாம், அதை அவரு பார்த்துப்பாரு. உன் கிராமத்துல இன்னிலிருந்து என் ஊரு என் வாக்குவே நம்ம இருக்கோம் பாருங்க. இன்னிலிருந்தே பாருங்க. தினந்தோறும் போறீங்க, டீ கடைக்கு போறீங்க, பங்கு கடைக்கு போறீங்க, கறி கடைக்கு போறீங்க, பால் வாங்க போறீங்க, விவசாயம் பார்க்க போறீங்க. போற இடத்துல சொல்லுங்க இந்த ஆட்சியை பத்தி. ஐயோ இந்த ஆட்சி திமுக ஆட்சியில என்னமா அப்படின்னு சொல்லு. நீ சொன்ன இதை சொன்னா போதும், அவன் சொல்லுவான், அவன் ஆரம்பிச்சிருவான். யாரு? திமுக ஆட்சின்னு சொன்னா போதும், அவன் ஆரம்பிச்சிருவான். அவன் ரேடியோ ஆஃப் பண்றதுக்கு அரை மணி நேரம் ஆகும். அவன் பாட்டுக்கு சொல்லி விட்டு போயிடு, கிண்டி விட்டு போயிட்டே இரு. அங்கங்க அங்கங்க போய் பொத்தி போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் நம்ம வேலை. எது திண்ணை பிரச்சாரம். கூட்டத்தை கூட்டி 1000 பேர் 2000 பேர் சாதிக்க முடியாதத இந்த சின்ன பிரச்சாரம் சாதித்த காட்டு வாக்குகளே பெற்றுத்தரும். இதை செய்யுங்க. நீங்க போதும், ஒரு ஆள் போதும், ஒருத்தர் போதும், 50 பேர் 100 பேர் வாக்குகளே மாற்றணும். ஆக தயவு செய்து இன்றிலிருந்தே அந்தந்த கிராமத்தில் இருக்கிற கிளைக்கழக நிர்வாகிகள், பூத் கமிட்டி நிர்வாகிகள் எடுங்க. உங்க ஊர்ல எவ்வளவு ஓட்டு? 1000 ஓட்டா, 2000 ஓட்டா, எத்தனை குடும்பம்? 500 குடும்பம் இருக்குதா? பிரிங்க. கட்சிக்கார குடும்பம் எத்தனை? திமுக எத்தனை, அண்ணா திமுக எத்தனை, பாட்டாளி எத்தனை, விடுதலை பிரிங்க. எல்லாம் போக கட்சி சாராத இருக்கிற குடும்பம்னு ஒரு 150 குடும்பம், 200 குடும்பம் இருப்பாங்க. அந்த 200 குடும்பம் தான் யார் ஜெயிக்கிறது தோக்கிறது நிர்ணயிக்கிறவர் யாருன்னா அந்த கட்சி சாராத வாக்காளர்கள் தான். வெறும் கட்சி ஓட்டை மட்டும் வாங்கி யாரும் ஜெயிக்க முடியாது. அதை தினந்தோறும் பாருங்க, அவங்கள பாருங்க, அவங்கள குறிவைங்க, அவர்களை குறிவைத்து அவரை மனத்தை மாத்துங்க. இந்த ஆட்சியுடைய அவலங்களையும் தவறுகளையும் குறைகளையும் சொல்லுங்க. அவர் பார்த்துப்பாரு, அவர் இவர் பார்த்து பாருங்க அப்படின்னா நம்ம ஏமாந்துருவோம். அதை தயவு செய்து வருகை தந்திருக்கின்ற நிர்வாகிகள், 10 ஆண்டு காலம் நம்ம ஆட்சி, நம்ம ஆட்சி மேல என்ன மக்களுக்கு கோபம் முதல்ல எப்படி தோத்தோம்? நாம் தோற்கடிக்கப்படல, நாமளா தோல்வியை நம்ம தேடி வாங்கிக்கிறோம். மெத்தனம், அலட்சியம். 10 ஆண்டு கால அரசு இந்த பதவியில் இருந்தாங்க, தொண்டர்கள் கரெக்டாக தான் இருந்தாங்க. இந்த பதவியில் இருந்தாங்க பாரு, அவங்க அப்படியே பதப்பாயிடுச்சு. ஆனா நம்மளா ஒன்றும் பண்ண முடியாதுடா, நம்ம தான் சுணக்கம், அலட்சியம். ரெண்டாவது கூட இருந்தே கொள்கின்ற துரோகி. கிட்டத்தட்ட 42 தொகுதியில 1.5 லட்சம் ஓட்டு நம்ம தோற்றுவோம். 123 ஓட்டு, 150 ஓட்டு, 200 ஓட்டு, 400 ஓட்டு, 500 ஓட்டு, 700 ஓட்டு, 1000 ஓட்டு, 1500 ஓட்டுன்னு 42 தொகுதியை நம்ம தோற்றுக்கிறோம். எதனால? அலட்சியம், துரோகி, முக்கியமான துரோகி.
மீண்டும் அந்த ஒரு நிலைமை வரக்கூடாது. அதனாலதான் சொல்றாரு. ஆனாலும் 10 ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகும் 75 இடங்களை பற்றி மிகப்பெரிய கட்சியாக எதிர்கட்சியாக நம்ம வந்திருக்கிறோம். மக்கள் ஒன்றும் சும்மா இல்லை. 75 தொகுதி நம்ம கொடுத்துருக்கிறாங்க மக்கள். 10 ஆண்டு ஆட்சிக்கு பிறகும் 75 தொகுதியில் நம்ம வெற்றி பெற்றிருக்கிறோம். இன்னைக்கு 5 ஆண்டு காலம் திமுகவுடைய அராஜக ஆட்சி, ஊழல் ஆட்சி, சொன்னதை செய்யல. இந்த நிலையில நமக்கு எப்படிப்பட்ட நிலை மக்கள் மத்தியில் இருக்கிறதை சிந்தித்து நீங்க எல்லாம் செயல்படணும். எச்சரிக்கையா செயல்படணும், வேகமா செயல்படணும், எல்லோரும் அரவணைச்சிருக்கணும். அதான் எல்லோரையும் நீயா நானா பார்க்காது. கருத்து வேறுபாடு இருக்கும் தான், எல்லாருக்கும் இருக்குதான், எனக்கு இருக்கு. ஆனா இப்போ நம்ம அதை பார்த்தோம்னா போட்டோம். யாரையும் ஒதுக்காதீங்க, யாரையும் அலட்சியப்படுத்தாதீங்க, எல்லோரையும் அரவணைச்சு போங்க, எல்லோருக்கும் அங்கீகாரம் கொடுங்க, எல்லாருடைய உழைப்பையும் பயன்படுத்திக்கங்க. ஒற்றுமையா இருந்தால்தான் நாம் வெற்றி பெற முடியும். ஆகவே தயவு செய்து வருகை தந்திருக்கின்ற நிர்வாகிகள், இன்றையிலிருந்தே நாம் தேர்தல் பணிகளை ஆரம்பிக்க வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தலிலே மீண்டும் எம்ஜிஆருடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, இரட்டை ஆட்சி, எடப்பாடியார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அமர வேண்டும். அதற்காக நாம் இன்றையிலிருந்தே நாம் தேர்தல் பணியை செயல்படுத்தப்பட வேண்டும். அதன் முன்னோட்டமாக தான் இன்னைக்கு நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் எல்லாருக்கும் முன்னுதாரணமாக, எல்லாருக்கும் முன்னாடி நான் என்னுடைய பணியை ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு பொதுச் செயலாளர் அவர் முன் வந்திருக்கிறார் பிரச்சாரத்தை மேற்கொள்ள 236 தொகுதியில். அதனால் உங்களுடைய பகுதியிலே நாட்டார்மங்கலத்தில் இங்கே நடைபெற இருக்கிற பொதுச் செயலாளருடைய பொதுக்கூட்டம் மிக சிறப்பாக நடக்கும். அதெல்லாம் நல்லா நடத்துவீங்க, கூட்டம்லாம் நல்லா நடத்துவீங்க. ஆனா எழுச்சியோடு இருக்கணும், உற்சாகமா இருக்கணும். இன்னைக்கு யார் வரணும்? தொண்டர்கள் வரணும், தொண்டர்கள் இருக்கணும். இல்ல ஒரு கிளைக்கழகத்துல 9 பேர், பூத் கமிட்டியில 9 பேர், பூத் கமிட்டி எல்லாரும் ஜனவரியிலிருந்து போட்டோம் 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 6 மாசம் போட்டோம், எல்லாரையும் போட்டு பெண்டெடுத்தாங்க. உங்களை நான் பெண்டெடுத்தேன், என்ன அங்க பெண்டெடுத்தாங்க, எல்லாம் அப்பா எப்படா விடுவாங்கன்னு. ஆனா கழகத்துடைய நிர்வாகிகள், ஒன்றிய கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், கிளை கழக செயலாளர்கள் அந்த பணியை சிறப்பாக செய்து கொடுத்தீங்க பூத் கமிட்டியை. அதற்காக உங்கள் எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கிளை அமைச்சா போதுமா? பூத் கமிட்டி போட்டா போதுமா? அந்த பூத் கமிட்டியை செயல்பட வைக்கணும், அவர்களை செயல்பட வைக்கணும், அவர்களை அழைக்கணும், அவர்கள் அங்கீகாரம் கொடுக்கணும். போட்டியை நினைக்காதீங்க. கிளைக்கழகமும் பூத்தும் சேர்ந்துதான் தேர்தல். பூத் கமிட்டி என்னன்னு உண்மையான நோக்கம் என்ன? இப்ப பூத் கமிட்டி நீங்க எல்லாம் போட்டுருக்கீங்க. 9 பேரும் கிட்டத்தட்ட 6 பேர் 7 பேர் இளைஞர் தான் போட்டுருக்கீங்க. பெரும்பகுதி போட்டுருக்கீங்க. இன்னும் 2 இடத்துல போடுங்க. பெரும்பகுதி 5 பேர் 6 பேர் 7 பேர் இளைஞர் தான் போட்டுருக்கீங்க. இளைஞரை இயக்கத்துல இணைக்கணும், அந்த இளைஞர்களை பயன்படுத்திக் கொள்ளணும். நோக்கம் நாளை எதிர்காலம் இந்த இளைஞர் கையில தான் இந்த அண்ணா திமுக இருக்குது. ஆகவே அவர்களை பயன்படுத்துங்க, அவர் அலட்சியப்படுத்தாதீங்க, உற்சாகப்படுத்தி அவர்களை பயன்படுத்துங்க. அந்த பூத் கமிட்டி கிளைக்கழகம் ரெண்டும் சேர்த்தாலே 20 பேர் வந்துருவீங்க, 15 பேர் வந்துருவீங்க. அப்புறம் ஊராட்சியில் இருக்கிற நிர்வாகிங்க, தொண்டர்கள் எல்லாரும் அழைச்சிட்டு எல்லாரையும் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு 5 மணிக்கெல்லாம் வந்துருங்க. நீங்க மட்டும் 6 மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம தலைவர் என்ன வித்தியாசமான தலைவர். பொதுவாக என்ன, நீங்களாம் நம்ம தான் சின்ன காலத்துல என்ன பார்த்துருக்குறோம், தலைவர் கூட்டம்னா 6னா 9 மணிக்கு வருவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அவர் தலைவர் இல்லை. அப்படிதான் நடந்துருக்கு வீட்டுல. ஆனா நம்ம தலைவர் எப்படின்னா 6 கூட்டம்னா 5:45 வந்து நிற்பார், வந்துருவார். அதனால நீங்க தலைவர் போட்டா 6 மணி 7 மணிக்கு வருவார், 7 மணிக்கு வருவார். நம்ம சாப்பிட்டுக்கிட்டு போலாம்னு வச்சீங்கன்னா அவர் செஞ்சு கொடுத்த முடிச்சுட்டு போயிடுவார், கடலூருக்கே போயிடுவார். ஆக தயவு செய்து சரியாக எல்லாரும் 5 மணிக்கு வந்து 5:15க்குலாம் வந்துருவார். பொதுச் செயலாளர் அவர்கள் 5:15க்குலாம் வந்துருவார். சரியா 4 மணிக்கு அங்கே ஆரம்பிச்சிருவோம். எது வாடகை அங்கே 20 நிமிஷம் இருந்து வர நேரம் தான். எது சதுரம் வந்துருவாங்க, வேகமாக வந்துருவாங்க. தயவு செய்து காலதாமதம் பண்ணாதீங்க. வர்றவங்க எங்கேயும் வழியில நிற்காதீங்க. அங்கே அமர்ந்தது இங்கேயும் அமர்ந்தது, தயவு செய்து வழியில யாரையும் நிற்க வேண்டாம், பார்க்க முடியாது. அவர் பஸ்ல வர்றாரு, வழியில நின்று பார்க்கலாம், பூங்கொத்து கொடுக்கலாம், சால்வை கொடுக்கலாம்னு நினைச்சுன்னா முடியாது. ஏன்னா அவர் பஸ்ல தான் வர்றாரு, பஸ் பிரச்சாரம் தான், மேடை போட்டுலாம் பிரச்சாரம் கிடையாது. பஸ்ல இருந்தே பிரச்சாரம், நீங்க பஸ்ல பார்க்க முடியாது. ஆக அனைவரும் எல்லோரும் கூட்டம் நடக்கிறதுக்கு வந்து எங்கேயும் வழியில நிற்காதீங்க தயவு செய்து. ஆகிய வருகை தந்திருக்கின்ற வல்லம் ஒன்றியத்துடைய நிர்வாகிகள், உங்க பகுதியில உங்க ஒன்றியத்துல பொதுச்செயலாளருடைய கூட்டம் நடக்குது. உங்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தி 6 தொகுதியிலும் மயிலம் தொகுதியில் நடைபெற்ற கூட்டம் தான் மிக சிறப்பாக பிரம்மாண்டமாக எழுச்சியாக இருந்த நிலையை நீங்கள் செஞ்சு தர வேண்டும் என்று கூறி அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.